ஞாயிறு காலையிலே பொழுது விடியும் வேளையிலே எழில் கொஞ்சும் கோவையிலே RSPuram சாலையிலே புகைதள்ளும் வண்டிகளை புறந்தள்ளி பார்ப்போமென மக்கள் வந்து மனமகிழும் மகிழ்ச்சி வீதி நிகழ்வுக்கு இயலோடு போயிருந்தேன். வெண்ணெய் போன்றதொரு தொடுதிரை தடவியே தன்னையே யார் என்று உணராமல் இருக்கின்ற மண்ணின் மைந்தரில் பலரும் இங்கு வந்து விண்ணையே முதல் முறையாய் கண்டவராய் தன்னையே மறந்து ஆடிப் பாடுவார். மேலே பறக்கின்ற பலூன்களை பிடித்தபடி ஒரு சாரார், மெல்லவே குறுக்கும் நெடுக்குமாய் நடந்தபடி ஒரு சாரார், செல்லமாய் வளர்த்த விலங்குகளை அழைத்து வரும் ஒரு சாரார், செல்லெடுத்துப் படமெடுக்கும் தருணங்களைத் தேடும் ஒரு சாரார். கண்ணைக் கவரும் வண்ணங்கள் கொண்டு குண்டு குண்டாய் பொம்மைகள் இங்கு உண்டு. மெல்லிசையில் மக்களின் மனம் கவரும் குழு ஒன்று, விரலுனியில் வெகுநேரம் சுற்றுகின்ற பந்து ஒன்று, மிரள வைக்கும் வித்தைகள் காட்டும் மிதிவண்டி ஒன்று, எங்கு காணினும் வேடிக்கைக்கு பஞ்சமில்லை. மகிழ்ச்சி வீதி களித்திருக்க மட்டுமல்ல, கற்றறியவும் வழி தருமாம். அறிவியல் விளக்கங்கள் தரக்கண்டேன். அவசர நேரத்தில் உயிருதவி செய்ய பயிற்றுவிக்கும் குழு கண்டேன். கண்டதையும் விழுங்கி வைக்கும் மழலைகளின் தொண்டை அடைத்துக் கொண்டால் காப்பதெப்படி, இதயத்தில் அடைப்பு வந்து அப்படியே சாய்வோரை ஓடிப்போய் காப்பதெப்படி என காக்கும் வகை சொல்லித்தரும் பொறுப்புள்ள மனிதர் கண்டோம். ஆக வாரவாரம் ஆரவாரமாக மகிழ்ந்திட, அற்புதமாய் கற்றிட, திருவீதி உலவிட, மனிதரோடு குலவிட வருவீர் மகிழ்ச்சி வீதிக்கு.